ரெடி. வணக்கம். என் பெயர் அனந்தராமன். தமிழ்நாடு தெலுங்கு சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் தமிழ்நாடு நாயுடு ஐக்கிய கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளராகவும் நாயுடு மக்கள் சக்தியினுடைய தலைவராகவும் இந்த சமுதாய பணியில் கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு தமிழகத்தில் 30% தெலுங்கு மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மொழி சிறுபான்மையராக நாங்கள் கிட்டத்தட்ட 31 தெலுங்கு சமுதாயங்களை உள்ளடக்கிய தெலுங்கு மொழி சிறுபான்மையர் நாங்கள் இன்றைக்கு தமிழகத்திலே ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதிலே பல்வேறு ஜாதிகள் நாயுடு, ரெட்டியார், ஜங்கம்மா, செட்டியார், அருந்ததியர், ஆதி ஆந்திரா போன்ற மக்கள் இன்றைக்கு தமிழகத்திலே மிக பரவலாக அனைத்து தொகுதிகளிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் the largest, single largest community என்று சொல்வார்களே, அதிலே நாயுடுக்கள், கம்மா, பலிஜ, கவர போன்ற நாயுடுக்கள் 40 தொகுதிகளே அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். 234 தொகுதிகளிலே தெலுங்கு மக்கள் பரவலாகவும் பலமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்றைக்குமே அரசாங்கத்திடம் எங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக பல்வேறு வகையிலே முயற்சி செய்து வருகிறோம். அந்த முயற்சியின் இன்னொரு விடியலாக உங்களை இங்கே அழைத்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நீங்கள்தான் மக்களுடைய பிரதிநிதிகள். யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனையை தெளிவாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லக்கூடிய வல்லமை பத்திரிகை மற்றும் அனைவருக்கும் உள்ளது. அந்த வகையிலே தான் அரசாங்கத்திடம் போராட்டங்களும் இதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த மக்களுடைய பிரச்சனையை மக்களுக்கு நண்பகனாக இருக்கக்கூடிய இந்த ஊடகத்தினுடைய வாயிலாக தெரிவிக்க கடமைப்பட்டு கொண்டு கொடுக்கும். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைய இருக்குது. ஆனால் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய அனைத்து சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கையாகும்.
ஏனென்று சொன்னால் இது எங்களுக்கு மட்டுமல்ல, சில பிரிவினைவாத சக்திகள் அவங்க வந்து 1% இருக்காங்க, 2% இருக்காங்க, 8% இருக்காங்க அப்படி என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் எங்களுடைய மக்களின் வாழ்வாதாரத்தையும் அந்த விகிதாச்சாரப்படி எங்களுடைய மக்களுக்கு செல்ல வேண்டிய அத்தனை விடியல்களும் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். அது எல்லா சமுதாயங்களும் அதை கோரிக்கை வைத்துக் கொள்கின்றன. இதை கட்டாயமாக தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டும். இதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. நியாயமான முறையிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். இது வலிமையாக சொல்லவில்லை, எங்கள் உணர்வுகளை சொல்லுகிறோம். அரசாங்கம் செய்யணும், அதை வேற யார் செய்வாங்க? அரசாங்கம் மட்டும்தான் செய்ய முடியும். நாம் ஒரு ஏஜென்சி கொடுத்து செய்கிறது ஒத்துக்கொள்ள முடியாது, நீதிமன்றத்தை அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நிச்சயமாக செய்ய வேண்டும், ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ற ஒரு இடஒதுக்கீடை அறிவிச்சிருக்காங்க. அந்த இடஒதுக்கீடை தமிழ்நாடு அரசு இது நாள் வரை அமல்படுத்தவில்லை. அது ஏன்னு எங்களுக்கு தெரியல. ஏன் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்குது, பல்வேறு வகையில் இடஒதுக்கீடு இருக்குது, பிசி இருக்குது, எம்பிசி இருக்குது, எஸ்சி இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்காங்க. இந்த இடபிள்யூஎஸ் அறிவிக்கிறதுல அரசாங்கத்துக்கு என்ன கஷ்டம் தெரியல எங்களுக்கு. இப்போது எஸ்சி எடுத்துக்கிட்டால் 18% இடஒதுக்கீடு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 3 ஜாதிகள், பிஆர், பிஎல் அண்ட் அருந்ததியர். எங்கள் அருந்ததியர் வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்கள். அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 40% அருந்ததியர் மக்கள் இன்றைக்கு தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களிலும் மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விடியல் வேண்டும். இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க. அவங்களுக்கு போராடுறதுக்கு யாருமே இல்லை. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு தலைவர் இருக்காங்க, அதுக்கு அரசாங்கத்துக்கு எப்படியோ லாபி பண்ணி செய்கிறாங்க. ஆனால் அருந்ததியர்கள் இந்த 3% உள்ளிட ஒதுக்கீடை நாங்கள் தான் முதலில் ஆரம்பித்து மருத்துவர் ஐயா அவர்களெல்லாம் சேர்ந்து அதை சட்டமன்றத்திலே குரல் எழுப்பி அதுக்கு பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலைஞர் பீர்களை எங்களுக்கு கொடுத்தாங்க. பாராட்டுகிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. அதே மாதிரி இந்த இடபிள்யூ ஸ்கீமை நிறைவேற்றினால் தெலுங்கு பேசுகின்ற மக்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல்வி நிலையங்களில் மத சிறுபான்மையர் சர்டிஃபிகேட் வாங்கணும், இல்லைன்னா மொழி சிறுபான்மை சர்டிஃபிகேட் வாங்கணும். இந்த மொழி சிறுபான்மை சர்டிஃபிகேட் வாங்குறதுல அரசாங்கத்துக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலே கிடையாது. அரசாங்கத்துக்கு வழிகாட்டுதலே இல்லை.
அதனால் என்ன சொல்கிறாங்க, இவங்க பேசுகிற தெலுங்குக்கும் ஆந்திராவில் இருக்கிற தெலுங்குக்கும் தெலுங்கானாவில் இருக்கிற தெலுங்குக்கும் வேரியேஷன் இருக்குங்க. ஐயா, நாங்கள் தமிழ்நாட்டில் ஆண்டாண்டு காலம் எத்தனை 400 வருஷம் 500 வருஷம் 600 வருஷத்துக்கு முன்னாடியே விஜயநகர பேரரசு முதலேருந்து மதுரை நாயக்கர்லேருந்து ராணி மங்கம்மாவிலேருந்து இந்த தெலுங்கு மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கோம். தெலுங்கு மொழி எங்களுக்கு பயிர்ப்பிக்கப்படவில்லை, நாங்கள் அது குறையாக சொல்லலை. ஆனால் சமுதாயம் என்று எடுத்துக்கொண்டால், கம்மா என்று எடுத்துக்கொண்டால், பலிஜா என்று எடுத்துக்கொண்டால் அவர்கள் தெலுங்கு லிங்குஸ்டிக் மைனாரிட்டியின் அடிப்படையிலே கீழே வருபவர்கள். இதை கொடுக்குற என்ன சொல்கிறாங்க, ஒரு தாசில்தார் சொல்கிறார், இவங்க தமிழ் பேசுகிறாங்க. ஐயா, தமிழ் பேசுகிற என்ன தவறு இருக்குது? இந்த மண்ணின் மைந்தராக, இந்த மண்ணுக்காக, தமிழுக்காக நாங்கள் பாடுபட்டிருக்கோம். தமிழில் பேசுகிற என்ன தவறு இருக்குது? இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், எத்தனையோ ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் வந்திருக்காங்க. ஆனால் அவங்க இன்றைக்கி அழகாக தமிழ் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் வாழ்கின்ற மக்களை விட அழகாக தமிழிலே பாண்டித்யம் பெற்றவர்கள் இன்றைக்கி வட மாநிலத்தில் வந்தவர்கள்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் இருக்காங்க. அதை ஒரு குறையாக சொல்கிறாங்க. மைனாரிட்டி சர்டிஃபிகேட்னா அவன் தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவன், தெலுங்கு ஜாதியை சார்ந்தவன் என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். தெரிஞ்ச மைனாரிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்குறதானே. இதுக்கு பல்வேறு முட்டுக்கட்டை போட்டிருக்கிறார்கள். அரசாங்கத்திற்கு எடுத்து சொல்லியும் அதை களைய இன்று வரை முற்படவில்லை. இது எங்களுக்கு பெரிய குறை. அடுத்த வந்து இந்த மைனாரிட்டி கமிஷன் இருக்குது, தமிழ்நாடு மைனாரிட்டி கமிஷன், தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையம் இருக்குது. இது அரசாங்கத்துக்கு புரியல். சிறுபான்மைன்னா என்ன? ஒன்று மொழி சிறுபான்மை ஆணையமாக இருக்கணும், இல்லை மத சிறுபான்மை ஆணையமாக இருக்கணும். ஆனால் இதில் கொடபடி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? அது மத சிறுபான்மை ஆணையம்ன்றாங்க. அப்போது பிசி ரெட்டிலாம் எப்படி அதில் சேர்மனாக இருந்தார்? தெலுங்கு மொழியை சார்ந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் சேர்மன், அதுக்கு சேர்மனாக இருந்திருக்கார். அப்போது இதில் ஒரு குழப்படி இருக்குது. சரி, 2021 அதிமுக அரசு திரு எடப்பாடி அவர்கள் மூலம் டால்மெட்கோன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. Tamil Nadu linguistic minority educational development corporation 2021 சட்டமன்றத்திலே ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இந்த மதிப்புக்குரிய மாண்புமிகு ஸ்டாலின் அரசு ஏற்ற பிறகு அதை வந்து அது வேண்டாம், நாங்கள் 4 பேரை இந்த சிறுபான்மை ஆணையத்திலே மொழி சிறுபான்மையை சேர்ந்த 4 பேரை நீங்கள் போடுங்க, தெலுங்கு, மலையாளம், கன்னடா, உருது போன்றவர்களை நீங்கள் அந்த ஆணையத்திலே போடுங்கள், அதில் ஒரு வைச்சாரமாக ஏற்படுத்துங்கன்னு ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி மாண்புமிகு முதல்வர்கள் சொல்லிட்டார். ஒரு டைம் போயிடுச்சு சிறுபான்மை ஆணையத்தில் பீட்டர் அல்போன்ஸுக்கு அப்புறம் இப்போ ஒரு ஆணையம் ஏற்படுத்தியிருக்காங்க. எங்களை கண்டுக்கவே இல்லை அந்த அரசாங்கம். அந்த அந்த அரசாங்கத்துடைய மந்திரியாக இருக்கவர், மாண்புமிகு மந்திரியாக இருக்கவர் கூட சிறுபான்மைனா என்ன தெரியல, ஏன் இவங்களை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்ல முடியல. இப்போ கேட்டால் என்ன சொல்கிறாங்க, சட்டசபையிலே தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது என்ன குழப்பமாக இருக்கு? ஏன் சட்டசபை ஆல்ரெடி பிசி ரெட்டி போன்றவர்கள் தெலுங்கு மொழியை சார்ந்தவர்கள் அதில் பொறுப்பாளராக இருந்திருக்கிறார்கள். அப்போ இது என்ன குளறுபடி? ஒன்று மத சிறுபான்மைன்னு வைங்க, இல்லை மொழி சிறுபான்மைன்னு வைங்க, இல்லை பழையபடி 2021 அதிமுக அரசு ஏற்படுத்தி TALMEDCO ஏற்படுத்த என்ன இதில் தவறு? மக்களுக்கு நல்லது வரணும். அது எந்த அரசாங்கம் செஞ்சாலும் பரவாயில்ல, எங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அதிமுக மதிமுக எந்த அரசாங்கம் இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. இதை ஏன் மறுக்கிறீர்கள்? அப்போ இதை மறுக்கிறீங்கன்னா உங்களுக்கு உள்நோக்கம் இருக்கிறது. இந்த தெலுங்கு மக்களை புறக்கணிக்கின்ற உள்நோக்கம் இருக்குன்னு தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் எந்த முதலமைச்சரும் சந்திக்கணும் பார்த்தா ஈஸியாக சந்திப்போம். கலைஞராக இருந்தாலும் அம்மையார் ஜெயலலிதாவும் சந்திக்க முடிஞ்சது. ஆனால் இப்பொழுது 3 வருஷமாக அவங்களுக்கு லெட்ரு போட்டிருக்கோம், சிஎம் செக்ரட்டரி கொடுத்துருக்கோம், எல்லார்ட்டையும் கொடுத்து எதுவுமே நடக்கலை. அப்படின்னா என்ன? ஒரு சாதாரண குடிமகன் எங்களுடைய சமுதாய பிரச்சனைகளை இந்த அரசாங்கம் அழைத்து பேச வேண்டுமா வேண்டாமா? அப்போ பேசலாம், அப்போ எங்களை மன குமுறல் வரும். இது எப்படி நாங்கள் அது அமைதியாக இருந்துட்டு இருக்குது? நீங்கள் பாட்டு தட்டிகிட்டே இருப்பீங்க, தட்டிகிட்டே இருப்பீங்க, குட்டிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ எங்களுடைய தெலுங்கு மக்களுடைய பிரச்சனைகள் எப்போ வெளியே வர்றது? ஒன்று 24 எம்எல்ஏ இருக்காங்க, தெலுங்கு மொழியை சார்ந்தவர்கள் 24 எம்எல்ஏக்கள் இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்காங்க. ஆனால் அவர்கள் மக்களை பற்றி கவலைப்படலை. எப்படியா ஓட்டு வாங்கிடுவோம், ஓட்டு நேரத்தில் நான் தெலுங்குக்காரன் சொல்லிக்கலாம், ஓட்டு வாங்கிக்கலாம், நாயுடுன்னு சொல்லலாம், அருந்தேன்னு சொல்லிக்கலாம், ஏதாவது சொல்லிக்கலாம். சொல்லி ஓட்டை வாங்க வேண்டியது, ஜெயிக்க வேண்டியது. அப்பொழுது மக்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் கண்டு கொள்வதே இல்லை. அப்போ இந்த எலெக்டட் எம்எல்ஏஸ், அவர் தெலுங்காக இருக்கட்டும், வேறு எந்த கம்யூனிட்டியாக இருக்கட்டும், 234 தொகுதியில் இருக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த தெலுங்கு மொழி பேசுபவர்களுடைய பிரச்சனைகளை என்றைக்காவது அவர்கள் அழைத்து பேசியிருக்கிறார்களா? இல்லை முதல்வரிடம் என்று சொல்லியிருக்கிறார்களா? இதற்கு முன்னாலே பல அமைச்சர்கள் உங்கள் பிரச்சனை என்ன, வாங்க போகலாம், முதல்வரை பார்ப்போம், கலைஞரை பார்ப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். இப்போ அது இல்லை. என்ன நடக்குதுன்னு தெரியல, எப்படி பார்க்குறதுன்னு தெரியல. ஒரு முதல்வரை நாங்கள் பார்க்க முடியல. இது பெரிய வருத்தம். இதை மாண்புமிகு தமிழ் முதல்வர் நிச்சயமாக உங்கள் வாயிலாக மக்களுடைய பிரச்சனைகளை அவர் அழைத்து பேசணும். எந்த ஜாதியாக இருக்கட்டும், எங்களுக்கு கவலை இல்லை. நீ கவுண்டர் ஆகட்டும், நாயுடு ஆகட்டும், ரெட்டியாக இருக்கட்டும், அருந்தையாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நீங்கள் அழைத்து பேசுங்கள். எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. ஒரு தனி மனிதன் வீட்டிலேயே ஒரு பல பிரச்சனை இருக்கப்போ ஏன் அரசாங்கம் அழைத்து செய்யவில்லை? இது எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்னொரு பெரிய பிரச்சனை வந்து பல்வேறு இயக்கங்கள், நான் யாருன்னு சொல்ல மாட்டேன், தமிழ் தேசிய இயக்கங்கள்னு சொல்லி கொண்டிருப்பவர்கள் தெலுங்காரன் வந்தேரி, நாயுடு வந்தேரி, அருந்தயம் வந்தேரி, என்ன அது எனக்கு ஒன்றும் புரியல. வந்தேரின்னா யார்? நான் ஆப்பிரிக்காவில் வந்தேனா, அமெரிக்காவில் வந்தேனா, இல்லை பக்கத்தில் இலங்கை தேசத்துலேருந்து வந்தேனா? இல்லையே. என்றைக்கோ 400 ஆண்டுகளுக்கு முன்னால் விஜயநகர பேரரசு முன்னால் வந்திருக்கலாம், இந்த கோயில்களை கட்டியிருக்கலாம். நாயக்கம்னா எத்தனை கோயில் கட்டியிருக்காங்க? எல்லாரும் இந்த தமிழ்நாட்டிற்காக, தமிழ் நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, இறை பணிக்காக எத்தனையோ செஞ்சிருக்கோம். அதையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு வந்தேரி வந்தேரின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? ஒரு பிரசிடென்ட்டோ ஒரு சீஃப் ஜஸ்டிஸோ நீங்கள் சொல்ல முடியாது, இந்த ஸ்டேட் விட்டு நீ போன்னு சொல்லக்கூடிய யாருக்கும் அதிகாரம் கிடையாது. என்ன அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது? அரசியல் கட்சி நடத்தினால் நீங்கள் வந்து உங்கள் அரசியலை சொல்லுங்கள், கொள்கையை சொல்லுங்கள், அந்த கொள்கையின் மூலமாக வெற்றி பெறுங்கள், ஆட்சி அமைங்கள். எங்களுக்கு கவலை இல்லை, நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். மக்களுடைய பிரச்சனைகளை செய்வதற்காக நீங்கள் முன்பட்டால் நாங்களும் வரோம். ஒரு ஈரோடு தேர்தல் அருந்ததியர், இது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மிகவும் தாழ்த்தப்பட்ட கேவலப்படுத்தப்பட்ட அந்த சமுதாயத்தினை வந்தேரி அவன் மலாவில் வந்தான், அவனை தூக்கி ஆந்திராவுக்கு போ. எங்களுக்கு ஆந்திராவுக்கு என்னையா சம்மந்தம்? எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. எனக்கு என்ன இருக்குது? எனக்கு வந்து வடார்காடு மாவட்டத்தில் நான் பிறந்தவன், என்ன இவர் தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். எல்லாரும் இந்த மாவட்டத்தில் ஆண்டாண்டு காலம் எத்தனை ஆண்டு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தமிழ் தெரியும், தெலுங்குல பேச தெரியும். இது ஒரு தவறா? இதை நீங்கள் வந்தேரி என்று சொல்கிறீர்களே, எந்த அரசியல் கட்சிகளாவது இந்த ஈரோடு தேர்தலில் அருந்ததியர்கள் வந்தேரி என்று சொன்னபோது யாராவது கண்டிச்சிருக்காங்களா? யாரும் கண்டிக்கல. அதில் போட்டியிட்ட EVKS Elangovan கூட கண்டிக்கவில்லை. அப்போ என்னென்ன என்ன கேவலப்படுத்தப்பட்ட சமுதாயம் இந்த தெலுங்கு மொழி சமுதாயம்? ஏன் எப்படி கேவலப்படுத்துறீங்க? இது ஒரு டிஜிபிகிட்ட கொடுக்குறோம், முதல்வருக்கு கொடுக்குறோம், ஐயா இது மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, இது நல்லதில்லை, இது பிரிவினைவாதம் வேண்டாம், எல்லோரும் அன்போடு வாழ்வோம், உறவோடு வாழ்வோம், நல்லா வாழ்வோம். இந்த தமிழகத்தை வளர்ப்பதற்கு அத்தனை உதவிகளும் நாங்கள் செய்து தயாரிப்போம், நீங்களும் நாங்களும் ஒன்று சேர்ந்து செய்வோம். அதை விட்டு நீ இவன், நீ அவன், இவன் மொழி, எதுக்கு இந்த பிரச்சனைகள்? உங்கள் கொள்கையை காட்டுங்கள், அது வெற்றி பெறுங்க, நீங்கள் ஆட்சி அமைங்கள். ஆனால் இது வந்து இந்திய அரசியல் சாசன சட்டத்தின்படி யார் வேண்டுமானாலும் இந்திய நாட்டை சேர்ந்த குடிமகன் எங்கே வேணால் வாழலாம், எங்கே வேணால் இருக்கலாம், எங்கே வேணால் போட்டி போடலாம். நான் அதுக்காக போட்டி போட்டு நான் தான் சிஎம்மாக வரப்போகிறேன், ஆந்திரம் தெலுங்குக்காரெல்லாம் சிஎம்மாக வரணும் அப்படின்றது எங்களுடைய கொள்கை அல்ல. எங்களுடைய கொள்கை நல்ல தமிழ்நாடு, நல்ல மக்கள், அந்த மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் ஒன்று சேர்ந்து பாடுபட வேண்டும். எங்களுடைய மக்களுக்கு பிரச்சனை என்று வந்தால் அரசாங்கத்தை தான் நாடணும், வேறு எப்படி நாட முடியும்? அதை தயவுசெய்து நீங்கள் பத்திரிகைகளாக எடுத்து சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிறைய கோயில்கள் அது கட்டியது மதுரை நாயக்க மன்னர்கள், ராணி மங்கம்மாள், யாரோனா கட்டியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அந்த கோயில்களுக்கு அறங்காவலர்களை போடணும்னு சொல்கிறோம். எல்லாருக்கும் போடுங்க, எந்த சமுதாயத்துக்கு போடுங்க. அப்போ எங்கள் சமுதாயத்தில் இருக்க நாயுடுக்கள், ரெட்டியார்கள், இவங்கெல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, அருந்து இருக்காங்க. வாய்ப்பை கொடுக்கலையே, ஏன் கொடுக்கல?
இந்த ஆன்மீகவாதிகள்
நீங்கள் ஆன்மீகம் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, செய்ய மாட்டேங்கிறீங்க? அப்போது நாங்கள் வந்து கோயிலில் சாமி கும்பிடக்கூடாது. அதில் இன்னொரு அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக பேசுகிறார். என்ன பேசினார்? பாண்டே இவங்க அவங்க எல்லாம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு இருக்காங்க, நாயுடுக்களும் ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறாங்க, அவங்களும் இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னார். அவர் இல்லை, அவர் தாத்தா இல்லை, அவருக்கு முன்னோடியாக முன்னாடியே நாங்கள் பெருமாளையும் கிருஷ்ணரையும் நாங்கள் பஜனை பண்ணி வாழ்ந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு வாரமாக பஜனை இருக்குது. அதை கேவலப்படுத்தக்கூடாது. எந்த மதத்தினாலும் இன்னொரு தனி மனிதன் அந்த மதத்தை பற்றி, அவருடைய இனத்தை பற்றி நிச்சயமாக மாற்று சொல் சொல்லக்கூடாது. அவங்க நிச்சயமாக அப்படி சொன்னால் அரசாங்கம் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். நான் இன்னொரு வார்த்தை சொல்ல முடியுமா? அது மாதிரி நீங்கள் வந்து இந்த ஜாதி இந்த இது நீங்கள் ஏன் இப்படி வந்து கோவிந்தா கும்பிட்றீங்க இதுன்னு தப்பு. அது இப்படியெல்லாம் எங்களை கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. இத்தனை இருந்தும் கூட நாங்கள் மொழி சிறுபான்மையராக 30% தெலுங்கு மக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அரசாங்கம் முடிவெடுக்க வேண்டும். நிச்சயமாக முடிவெடுக்கணும். இந்த தவறாக பேசுகிறவர்களை தக்க தண்டனை தர வேண்டும். ரெண்டாவது, இல்லைன்னா நாங்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டியிருக்கோம். ஏன்னா மைனாரிட்டிஸ்க்கு பிரச்சனைன்னா நாங்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டியிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு உரிமை இருக்குது, எல்லா மனிதனுக்கும் உரிமை இருக்குது. அந்த உரிமையை நிச்சயமாக நாங்கள் நீதிமன்றத்தையும், இல்லைன்னா என்ன பண்ணோம், தேர்தல் 2026 தேர்தல் எங்கே போயிட்டு போகுது? எங்கள் மக்கள் எங்கள்கிட்ட இருக்காங்க, நாங்கள் போய் சொல்கிறோம், ஐயா இது மாதிரி பண்ணலை அவங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றிணைப்போம். ஒன்றிணைத்து 2026 தேர்தலில் எப்படியாவது முடிவு எடுக்கணுன்ற முடிவோடு இருக்கோம். இது எங்களுடைய கோரிக்கைகள். உங்கள் வாயிலாக சென்றடைந்து நன்மை பயக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களை சந்திக்கிறோம். ஏதாவது கேள்விகள் இருந்தால் தயவு செய்து இப்போ இது கொடுத்துட்டியா? Press release.
Sir, அறநிலைத்துறை அமைச்சரே உங்க ஜாதிக்காரர் தான். அப்புறம் நாங்க வந்து எங்களோட அறநிலைத்துறையில வந்து எங்களுக்கு எங்க கம்யூனிட்டி தான் வேணும். நீங்க என்ன
செய்யலன்னு சார், சார் செய்யலை சார். அவர்
சார், நீங்க என்ன கேட்டிருக்கிறீங்க? நீங்க என்ன கேட்டிருக்கிறீங்க?
நாங்கள்
அறநிலைத்துறை அலுவலர் வந்து எங்க கம்யூனிட்டி சார்ந்தவங்க வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அப்ப சேகர் பாபு உங்க கம்யூனிட்டி சார்ந்தவர் தானே, தெலுங்குக்காரர் தானே, அவர் தமிழ்காரர் இல்லையே
சார் அவர் தெலுங்காரா இருக்கணும் சார். ஏவாவில் தெலுங்குக்காரர் சார்.
சார். நீங்க செய்யலான்னு சொல்லலாம், நீங்க வந்து செய்யணும்னு சொல்லலாம் சார்.
என்ன
எங்க ஆட்கள் தான் வேணும்னு சொல்றீங்க. இப்ப சிறுபான்மைத்துறையில வந்து இப்ப யாரோ இருக்காங்கன்னா உங்க ஆட்கள் வந்து இப்ப தெலுங்கு பேசுறவங்க வந்து அமைச்சரா இருக்காங்க, 24 எம்எல்ஏக்கள் இருக்காங்க.
சரி.
ஏன் நீங்க அவர்கிட்ட எதுக்கு சொல்லாம நீங்க டேரக்டா நான் சிஎம் தான் பார்க்கணும், நான் சிஎம் தான் பார்த்து மனு கொடுக்கணும் அப்படின்னு
சார், அவர்கிட்ட சொல்லியாச்சு சார். சார், அவங்ககிட்ட சேகர் பாபு அவர்கிட்ட சொல்லியாச்சு. இது மாதிரி 4-5 பேர் ஒவ்வொரு கோயிலில் இது மாதிரி சொல்லியிருக்கோம், செய்யலை. அதுக்கு மாதிரி நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
இல்ல, நீங்க வந்து 24 எம்எல்ஏக்கள் நீங்களே தான் சொல்றீங்க. 24 எம்எல்ஏக்கள் தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க.
சரி சரி.
ஏன் நீங்க 24 எம்எல்ஏக்களை போய் பார்க்கல?
ம்
பிரதர், நீங்கள் இல்லை பிரதர்,
அமைச்சர் வந்து ரெண்டு அமைச்சர் இருக்கிறாங்க.
ரெண்டு இல்லை சார்,
நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் வந்து சரியாக கேட்கல. அறங்காவலர்களாக எங்களை நியமிக்க வேண்டும், அதான் கோரிக்கை. அறங்காவலர்களாக எங்களை நியமிக்கணும் அப்படின்றதான் கோரிக்கை சார்.
அறங்காவலத்துறை அமைச்சரே இருக்காரே சார், அறங்காவலத்துறை அமைச்சரே இருக்காரே.
அமைச்சர் இருக்கட்டும் சார், அமைச்சர் இருக்கட்டும், அறங்காவலர்களாக வந்து மற்ற கோயிலில் வந்து அறங்காவலர்களை வந்து எங்களை நியமிக்கணும்னு கேட்குறோம்.
சார். இல்லை இல்லை சார், இல்லை மதுரை கோயிலில் இன்னும் நியமிக்கலை சார். திருச்சி ரங்கநாதர் கோயிலில் நியமிக்கலை சார். எதுலையுமே நியமிக்கலை. அவர் சேகர் பாபு அமைச்சராக இருக்கார் சார், சந்தோஷம் சார். அவர் இருக்கார், ஏவாவல் இருக்கார், அப்புறம் வந்து நம்ம காந்தி இருக்கார், நாயுடு தான் இருக்காங்க, நேரு இருக்கார், KK sir இருக்கார் சார்.
இதுல தெலுங்குன்னு போட்டிருக்கு. தெலுங்கு தானே வரும். தெலுங்கு எப்படி வரும்?
இல்லை சார், சுந்தர தெலுங்கு நிலை தான், தெலுங்கு தான்.
தெலுங்கு,
அது வந்து நம்ம மாற்றிக்கிறது தான்.
தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு தானே வரும்.
உச்சரிப்பு தான்.
சமஸ்கிருதம்னு அதான் வரும்.
ரைட் சார், அது தெலுங்குன்னு சொல்கிறாங்க, தெலுங்குன்னு சொல்லலாம்.
ஆமா,
தெலுங்கு யாமறிந்த மொழிகளிலே
தெலுங்கு சாதின்னு போட்டிருக்கு. தெலுங்கு சாதி கிடையாது. தெலுங்கு வந்து மொழி.
நான் ஜாதின்னு போலையே,
ஆமா, நாயுடு தான் சாதி.
தெலுங்கு ஜாதின்னு போல சார். என்ன போட்டிருக்கு சார்?
தெலுங்கு சாதின்னு போட்டிருக்கு. தெலுங்கு வந்து மொழி.
சமுதாயம், சமுதாயம், தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அப்படி தான் போட்டிருக்கு
அது தெரியும். அது என்ன?
சார், மீண்டும் முதல்வரை சந்திக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கீங்களா?
சார்.
மீண்டும் முதலமைச்சரை போய் சந்திக்க திட்டமிட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கோம் சார், அவர் கேட்டிருக்கோம்.
கேட்டிருக்கோம், மறுபடியும் கொடுப்போம் சார்.
அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாருன்னா அப்போ சந்திப்போம்.
அப்படி சந்திக்க முடியலன்ற பட்சத்தை உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
நாங்கள் தேர்தல் சமயத்தில் தான் எங்களுடைய இது.
அதாவது 2026 சார், எந்த முதல்வரும் எந்த பிரதமரும் எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் மக்களை சந்தித்தாக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது சார். அது தேர்தலில் வந்து தான் ஆகணும் சார். நாங்கள் அவங்கள தோக்கடிச்சிருவோம், ஜெயிக்க வைப்போம் அப்படின்ற எண்ணம் இல்லை. எங்களுடைய கோரிக்கை, என் மனக்குமுறல் நான் என்ன சொல்கிறது, சொல்லி தான் ஆகணும், அவங்க கேட்டு தான் ஆகணும். Because they are elected persons. ஒரு முதல்வர் வந்து எலெக்டட் பர்சன், எல்லாருக்குமான முதல்வர். ஒரு பர்டிகுலர் இவருக்கு மட்டும் முதல்வர், எல்லாருக்குமான முதல்வர். தமிழ்நாட்டில் இருக்க தெலுங்கு மொழியாக இருந்தாலும் மலையாள மொழியாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் அவர் தான் முதல்வர். அப்போ ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அவங்க சொல்லணும் சார். இவங்களுக்கு வந்து அரசாங்கத்தில் அமைச்சர்கள் இருக்காங்க சார். அவங்க வந்து எந்த அளவுக்கு சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது சார்.
நாயக்கர் அப்படின்னு தான் வரும். நாயுடு அப்படின்னு.
சார், தொடர்ச்சியா புறக்கணிக்கும் போது போராட்டங்களில் ஈடுபட வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக நிச்சயமாக ஈடுபடும் சார். போராட்டம்னா கல்லடிக்கிறது அதெல்லாம் எங்களுடைய போராட்டம் சார். 26 எங்களுடைய மக்களை, தெலுங்கு மக்களை ஒன்று சேர்த்து ஜெயிக்க வைக்கிறதோ தோக்க வைக்கிறதோ நிச்சயமாக செய்வோம் சார். அது நிச்சயமாக செய்வோம். நீங்கள் சார், நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 30% இருக்கோம். அது நான் ஒரே ஒரு கிளாரிட்டி சொல்லிடுறேன். எஸ்சியை பொறுத்தவரை சார், ஒரு நிமிஷம். எஸ்சியை பொறுத்தவரை ஷெட்யூல் காஸ்ட்டில் 3 சமுதாயங்கள் இருக்குது. ஒன்று வந்து பிஆர் பறையர் சமுதாயம், இன்னொன்று பள்ளர் சமுதாயம், இன்னொன்று அருந்தர் சமுதாயம். இந்த 3 சமுதாயத்தில் பறையர் சமுதாயம் வந்து இங்கே திருச்சி வரை தான் மேக்சிமம் இருப்பாங்க. திருச்சி கீழே பள்ளர் சமுதாயம் இருக்காங்க. அருந்தர் சமுதாயம் எடுத்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் அத்தனை கான்ஸ்டியூன்சிலும் இருக்காங்க. இன்றைக்கி சென்னை எடுத்துட்டால் 95 காலனிஸ் இன்றைக்கி சென்னையில் இருக்குது. அருந்ததியர் காலனி 95 காலனி. ஒவ்வொரு காலனியும் 10,000 பேர் 5,000 பேர் ஓட்டர்ஸாக இருக்கான். அவர் புல்லாபுரத்துலேருந்து வர்றார். கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு மேலே இருக்கான் புல்லாபுரத்தில். மேட்டுப்பாளையத்தில் இருக்கான் 5,000 6,000 பேர் இருக்காங்க. ராம்நகரில் இருக்காங்க. இப்படி 95 காலனி சென்னையில் அருந்ததியர் காலனி மிகவும் கேவலப்பட்ட, மிகவும் தாழ்த்தப்பட்ட, மிகவும் சுகாதாரமற்ற நிலையில் இருக்காங்க.
ஒரு நிமிஷம் சார், நீங்கள் கேட்ட கேள்விக்கு 31 கம்யூனிட்டி சேர்ந்த தெலுங்கு பேசும் மக்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2.5 கோடியிலிருந்து 3 கோடி ரூபாய் வரைக்கும் தமிழ்நாட்டுடைய ஜனத்தொகை வந்து ஒரு 8 கோடி எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.5 கோடியிலிருந்து 3 கோடி வரைக்கும் 31 கம்யூனிட்டி சேர்ந்த தெலுங்கு பேசும் மக்கள் எங்களோட அமைப்பில் தெலுங்கு மைனாரிட்டி ஃபெடரேஷன் வச்சுருக்கோமே, எங்களுக்கு இதில் இருக்கிறாங்க. 2.5 கோடி மக்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நம்ம நம்ம வந்து பிரிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மாநிலங்கள் பிரிக்கும்போது சென்னையில் வந்து முக்கால்வாசி பேர் தெலுங்கு பேசுகிற மக்கள் இருந்தாங்கன்றது அந்த அனுபவப்பட்டவங்க எல்லாத்துக்கும் தெரியும்.
இல்லை, அதில் தமிழ்நாடு
அது அதனால் வந்து நாங்கள் வந்து எங்களோட ஹம்பிள் சப்மிஷன் வந்து 31 கம்யூனிட்டி சேர்ந்த தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய 31 கம்யூனிட்டி சேர்ந்த 2.5 கோடி பேர் மக்கள் நாங்கள் வசிச்சுட்டு இருக்கிறோம்.
மொழிவாரி
நாங்கள்லாம் வந்து எல்லாம் பின்தங்கிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க. எங்களுக்கு வந்து சில கோரிக்கைகள் இருக்குது. எங்களுடைய அடிமட்ட மக்களுக்காக நாங்கள் வந்து இதை வந்து எங்களுடைய கோரிக்கைகளை வச்சு கொஞ்சம் மேலே வரத்துக்கோசரம் முயற்சி பண்ணுறதுக்கோசரம் தான் அது வந்து இப்போ பத்திரிகை நண்பர்கள் உங்கள் மூலியமாக பத்திரிகை வாயிலாக, டெலிவிஷன் வாயிலாக பொதுமக்களுக்கு போய் சேர்ந்து அது மூலியமாக எங்களுக்கு ஒரு ஒரு விடிவு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் வந்து இந்த இதை வந்து எங்களுடைய திறமைமிக்க பொதுச் செயலாளர் அவர்கள் உங்கள்கிட்ட வந்து இதை அப்பீல் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் உங்களுடைய ஊடகங்கள் மூலியமாக இதை தெரிவிச்சிங்கனாக்கா அரசாங்கத்துக்கு இந்த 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 குரல் வந்து அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்துனாக்கா ஏதாவது நல்லது நடக்கும், எங்களுடைய மக்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக.
சார், இப்போ தமிழ்நாடு அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமாம்,
ஆமாம்,
ஆனால் தமிழ்நாடு அரசால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு முடியாது தெரியுமா?
ஓ ஐயா, நான் பதில் சொல்கிறதுக்கு ஐயா, பீகார் நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கிறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து சட்டப்படி வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு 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 பாயிண்ட் இருக்குது. அதை நான் ஒத்துக்கிறேன். நான் எங்களுக்கு வந்து அடிப்படை சட்டங்கள் தெரியும். ஆனால் பீகாரில் வந்து சாதிவாரி கணக்கெடுங்கிற முறையில் ஒரு சர்வே ஒன்று எடுத்து அவங்க அமல்படுத்திட்டு இருக்கிறாங்க. பீகாரில் செஞ்சது மாதிரி ஏன் நம்ம தமிழ்நாட்டில் செய்யக்கூடாது
ஆனா இவங்க வந்து ஒட்டுமொத்தமா
சட்டமன்றத்துல 24 எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
சார்? அந்த இவர் ஒரு அருமையான கேள்வி கேட்டார், இவர் ஒரு அருமையான கேள்வி கேட்டார், அதை ஒட்டி நீங்கள் கேளுங்க.
இரு
பீகாரில் செஞ்சாங்கல்ல சார், அந்த பீகாரில் செஞ்சதைப்படி ஏன் சார் நீங்கள் தமிழ்நாட்டில் செய்யக்கூடாது? தயவுசெய்து அதுக்கு பதில் சொல்லுங்கள் சார்.
சார், அரசாங்கம் நினைச்சால் எது வேணால் செய்யலாம் சார்.
இந்த கோரிக்கை எல்லாருமே வெளியிடுறாங்க சார். தமிழ்நாடு அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. ஆனா இப்ப சமீபத்துல முதல்வரே மத்திய அரசுக்கு இந்த கோரிக்கை வச்சிருக்காரு.
சார் அது வந்து நீங்கள் அவர் மத்திய அரசு கொடுக்குறாரு சார். அரசாங்கம் நினச்சா எது வேணால் செய்யலாம் சார். ஒரு லெஜிஸ்லேஷன் பண்ணுறாங்க, இல்லை ஒரு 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 உதவி செய்கிறது கூட அவங்களுடைய விருப்பம்தான். இது லெஜிஸ்லேஷன் ஏன் பண்ண முடியாது?
சார், என்ன சார், my humble submission, பீகாரில் என்ன சார் செஞ்சாங்க நீங்களே சொல்லுங்கள் சார்.
நிச்சயமாக பண்ணலாம்
பீகாரில் வந்து ஒரு சர்வே எடுத்தாங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு பீகாரில் செஞ்சாங்களா இல்லையா? அதை நீங்கள் சொல்லுங்கள் சார். அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், உங்கள்கிட்ட நான் தெரிஞ்சுக்கிறேன்.
மத்திய அரசு
சுப்ரீம் கோர்ட்டு இல்லை, சுப்ரீம் கோர்ட்டை ஒன்றும் ஸ்டாப் பண்ணல. ஏங்க சுப்ரீம் கோர்ட்டில் வந்து
சார். அதாவது நான் என்ன ஒரே ஒரு சொல்கிறேன் சார், இது மக்களுடைய பிரச்சனை சார்.
அது மக்கள்
மக்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணுறது யார்? அரசாங்கம் தான் சால்வ் பண்ணும். அது ஏதாவது ஒரு லெஜிஸ்லேஷன் சட்டமன்றத்தில் சட்டமாக ஆக்கலாம், ஆக்க முடியாதுன்னே கிடையாது. எந்த சட்டத்தையும் இயற்றக்கூடிய அதிகாரம், அத்தனை அதிகாரம் சட்டமன்றத்துக்கு உண்டு. எல்லாரும் ஜாதிவாரி கணக்கு கேட்குறாங்க, எடுங்க, இல்லை எடுக்க முடியாதுன்னு சொல்லிடுங்க. எல்லாரும் கேட்குறாங்க சார். மக்கள் ஓட்டு போடுற மக்கள் அத்தனை பேருமே ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டுன்னு சொல்கிறாங்க சார். அதில் என்ன தவறு இருக்குது? இல்லை. இன்னொன்று என்னன்னா, சார் கேட்ட மாதிரி சார், இந்த மொழிவாரி மாநிலம் பிரிக்கும் பொழுது இந்த மண்ணில் நான் வந்து குடிமகனாக இருக்கேன். நான் 400 வருஷம் விட்டுருங்க சார். இந்த மொழி மாறி மாநிலம் பிரிக்கும் பொழுது இந்த தமிழ்நாட்டினுடைய குடிமக்களாக, இந்திய குடியுரிமை பெற்ற பிரஜையாக நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இதில் என்ன சார் பிரச்சனை? நான் நீங்கள் இருக்க மாதிரி தான் நான் இருக்கேன், அவர் இருக்க மாதிரி நான் இருக்கேன், நான் இருக்க மாதிரி அவர் இருக்கார், அவர் இருக்க மாதிரி அவர் இருக்கார், இப்படி தான் இருக்கும். இதில் ஏன் பிரிவினை வேதம் காட்டுறீங்க அப்படின்னு தான் என்னுடைய இது. ஏன் அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை? ஏன் இந்த அரசியல் கட்சிகள் சார் யாரையும் குறை சொல்லி தாக்கக்கூடாது சார்.
இதில்
உங்கள் கொள்கையை தாக்குங்க, உங்களுடைய ஆட்சியினுடைய பிரச்சனையை தாக்குங்க, அது தவறில்லை. ஆனால் தனி மனித சுதந்திரத்தை, தனி மனித இந்திய அரசால் வழங்கப்பட்ட ஒரு சுதந்திரத்தை, உரிமையை இவன் வந்தேறி இது சொல்கிறது கஷ்டமா இல்லையா? இதே அரசாங்கம் தடுக்கவில்லை. டிஜிபி கொடுத்தோம், எல்லார்கிட்டையும் கொடுத்துருக்கோம், இதுவரை எந்த ஆக்ஷன் எடுக்கலை. அப்போ ஆக்ஷன் எடுக்கலாம், அப்போ என்ன அர்த்தம்? You are not considering the Telugus, அவங்க மைனாரிட்டி உரிமையை நீங்கள் செய்யவில்லை என்று தான் அர்த்தம். அதுக்காக அரசாங்கத்தை நாங்கள் வந்து மோசம், இந்த அரசாங்கம் இப்படி செய்யணும் அதை சொல்லவில்லை. என்னுடைய பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். என்னுடைய பிரச்சனை 24 எம்ஏ இருக்கான் செய்யணுன்றது தான் முதல்வர்கிட்ட சொல்லணும்னு இருக்கோம். நீங்கள் செய்யலையானால நீங்கள் அதை செய்யுங்கிறதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டு மொழிய, இது 24 பேர் இருக்காங்க, சேகர் பாபு இருக்கார், ஏவாவேல் இருக்கார், காந்தி இருக்கார், நேரு இருக்கார், அது எங்களுடைய இல்லை. எதை முடிஞ்சு கேட்குறோம், ஓரளவுக்கு மேலே அவங்க செய்ய முடியல sir. Thank you, thank you.